அண்ணனே ஒரு காதல் காட்சியில் ஒரு நடிக்க வச்சிருங்க பார்க்கலாம், வெப்பன்றுவார். முடியாதுண்ணே. நீங்க அரசியல்ல கொடுக்குற எழுச்சி வசனங்கள் வேற, ஆனா காதல் இருக்கு பாருங்க என்று நினைத்து வந்தேன். மேடையும் மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் தலைவர்களை எல்லாம் பார்க்கும்போது, இங்கே பெருந்திரளான கூட்டத்தையும் பார்க்கும்போது இது மிகப்பெரிய படம் என்பதை உறுதிப்படுத்துவதைப் போல இருக்கிறது. மிக மிக அழகான மேடை. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள், அவரை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. பழகுவதற்கு மிகவும் எளிமையானவர், இனிமையானவர், பாசமானவர், அன்பானவர், ஒழுக்கமானவர். அத்தகைய ஒரு மனிதர் இங்கே வந்து ஒரு பட விழாவுக்கு வர்றாருன்னா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு தான் வந்தேன். அவர் சும்மா வந்திருக்க மாட்டார், ஏதோ ஒரு மேட்ரு அந்த படத்தில் இருக்குது, அதனால தான் கேட்டு வந்திருக்காரு. சிறப்பான விஷயம். காதலுக்கு ஜாதி, மதம், இனம், மொழி எதுவுமே கிடையாது. அதுதான் காதல். உண்மையான காதலுக்கு இது எதுவுமே இருக்கக்கூடாது. இது அவர் அரசியல்லையும் சரி, அவர் எடுத்துக்கிட்ட விஷயங்கள்லையும் சரி, தொன்று தொட்டு எதுக்காக போராடிட்டு இருக்காரோ அந்த போராட்டம் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. அதில் நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மனிதத்தை மனிதமாக நேசிக்க வேண்டும், அவ்வளோதான். அதுலேயே எல்லாமே முடிந்து போகுது. இதில் நான் இவன், நான் அவன், அதில் ஒரு வெங்காயம் கிடையாது. பெரியார் சொன்ன மாதிரி உரிக்க உரிக்க ஒன்றுமே இல்லாமல் போகிறது. கடைசியில் 10 அடி நீளம். இப்போ முதல்ல 10 அடி அகலம் இடம் கொடுத்தாங்க, இப்போ 10 அடி ஆழம் தான் இடம் கொடுக்குறாங்க சில நாடுகளில். 6 அடி ஆழம், அதுக்கு மேலே இடம் கிடையாதுன்றான் புதைக்கிறது கூட. இந்த மனித வாழ்க்கையின் முடிவை நாம் சிந்தித்து பார்த்தால் நாம் வாழுகிற வாழ்க்கைக்கு அர்த்தம் புரிந்துவிடும். அர்த்தமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கும் அர்த்தம் புரிந்துவிடும். ஆகவே ஒரு அர்த்தத்தை வெளிப்படுத்துகிற ஒரு திரைப்படமாக இந்த படம் உருவாக்கி இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே அது உத்தமமான ஒரு காதலின் வெளிப்பாடு, அதற்கு வருகிற எதிர்ப்பு, அதுக்கு பின்னால் என்ன நடக்கிறது.
அம்பேத்கர் அவர்கள் தொடங்கி அண்ணன் திருமாவளவன் வரையிலும் இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களிடம் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். ஒரு திரைப்பட குழுவிலும் சரி, திரைப்பட உலகத்திலும் சரி, திரையரங்குகளிலும் சரி, ஜாதி என்பது இல்லை. ஜாதி இல்லாத ஒரு சமுதாயம் திரை சமுதாயம் என்பதை தலைவர்கள் கூட பேசும்போது அதை வந்து குறிப்பிட்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எங்களுக்குள்ள ஜாதியே கிடையாது. ஏன் உட்கார்ந்து படம் பார்க்கும்போது என் பக்கத்தில் யார் உட்கார்ந்துருக்கான்னு தெரியாது. ஒரு சிறந்த மனிதனை உருவாக்குவதற்குண்டான ஒரு மேடையாகத்தான், ஒரு களமாகத்தான் திரை உலகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது நடந்து கொண்டிருக்கிறது. பல விஷயங்களை, பல பெரிய புரட்சிகளை எல்லாம் உருவாக்கி ஒரு மிகப்பெரிய நாட்டிலே ஒரு புரட்சியை உருவாக்கியதே சினிமா தான். ரஷ்யாவில் வந்து சினிமா படத்தை எடுத்து தான் வந்து எவ்வளவு கொடுமைகள் இந்த சார் மன்னர்கள் செய்கிறார்கள் என்பதை காட்டினார்கள். அப்போது ஊமை படமாக கேமராவிலேயே ஷூட் பண்ணி கேமராவையே வந்து அதை டெவலப்பராக கொண்டு வந்து அதே கேமராவை ப்ரொஜெக்டராக்கி ஓடுகிற ரயிலிலும் மறைவிடங்களிலும் அந்த படங்களை எல்லாம் எப்படி சார் மன்னர்கள் வந்து உழைப்பாளி மக்களை, உழைப்பாளர் வர்க்கத்தை வந்து துன்புறுத்துகிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டிய படங்கள் தான் ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு ஸ்டாலின் அவர்களுக்கும் லெனின் அவர்களுக்கும் உறுதுணையாக இருந்தது அந்த காலத்திலே. அந்த திரைப்படங்கள், அந்த காலத்து திரைப்படங்கள் இது சரித்திரத்தில் இருக்கிறது, நீங்கள் படித்து பார்க்கலாம். அந்த படங்களெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அத்தகைய திரைப்படங்கள் பல நாட்டின் வரலாறுகளையே மாற்றி இருக்கிறது என்றால் நம் நாட்டு திரைப்படங்களும் அதற்கு மாறுபடாது என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் கமர்ஷியல், பணத்துக்காக படம் எடுக்கிறது, உணர்வுக்காக படம் எடுக்கிறது, உரிமைக்காக படம் எடுப்பது, ஜாதிய வேறுபாடுகளுக்காக படம் எடுக்கிறது என்று பல கோணங்களில் வந்து கடைசியில் இறுதியிலே பணம் தான் ஜெயிக்கிறது. அதுதான் சினிமா. நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நல்ல சினிமாக்கள் என்றைக்கு வெற்றி பெறுகிறதோ அன்றைக்கு நமக்கு எல்லா சுதந்திரமும் கிடைத்துவிடும் என்று நான் உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு நல்ல சினிமாவை உருவாக்கியிருக்கும் அன்பு தம்பி லோகநாதன், லோக பத்மநாபன், அவர் வந்து இவ்வளவு திறமையான இசையமைப்பாளராக இருப்பாரான்னு நான் எதிர்பார்க்கல. மிக அழகாக எல்லா பாடல்களும் மிக அருமையான டியூன்ஸ். நான் வந்து ரொம்ப ரொம்ப மயங்கினேன். அந்த அதை பாடல்களாக எழுதிய பாடல் எழுதிய கவிஞர் பேர் என்ன, அரவிந்த், சூப்பராக எழுதியிருந்தார். அதாவது இந்த வாழ்வியல் விஷயங்களை அழகான வார்த்தைகளோட தெளிவாக இருந்தது பாட்டுக. உண்மையிலுமே hats off for both of you. ஒரு இயக்குனர் வந்து எந்த அளவுக்கு தெளிவாக ஒரு விஷயத்த சொல்கிறான்றது ஒரு 4 ஷாட்டை பார்த்தா நான் சொல்லிடுவேன், இந்த தரமான படத்தை தான் எடுத்திருக்காரு அப்படின்னு. அந்த தரம் இந்த படத்தில் தெரிகிறது. அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி மிகப்பெரிய முயற்சி. அதை காதல் என்ற உணர்வை வைத்து நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. அது அனைவருக்கும் போய் சேர வேண்டும். நம்ம இன்னைக்கு வாழ்த்திடுறோம், இந்த மேடையில் அண்ணனும் வாழ்த்திடுறாங்க. இந்த கவிஞர் என்னுடைய நீண்ட கால நண்பர் காசி முத்துமாணிக்கம் அவர்கள், அது என் தம்பி அறம் பட இயக்குனர் நம்ம நயினார் அவர்கள், இவங்கெல்லாம் இருக்காங்க. ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் அவர், அற்புதமான படங்களை கொடுத்து கொண்டிருப்பவர். அவர் மிகச்சிறந்த ரைட்டர். அவர் தம்பி சிரிக்கிறத பாருங்க அப்படியே அன்பர். அவருக்கு ஒரு கை தட்டுங்க. என்ன அவ்வளோதான். அவங்கெல்லாம் நல்ல படங்களை தொடர்ந்து எடுக்கணும். நல்ல படங்களுக்கு ரசிகர்கள் இருக்க வேண்டும். சும்மா ஸ்லோ மோஷனில் வந்து ஒரு மிஷின் கன் எடுத்து ஒரு 100 பேர்த்த சுடுறதுக்கு மட்டுமே கைத்தட்டுற ஆடியன்ஸுகளை மாத்திர படங்களாக இந்த மாதிரி படங்கள் வர வேண்டும். ஏன்னா சலிச்சு போச்சு, வெறுத்து போச்சு. இப்போ அந்த காலத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படங்களை பார்த்தீர்கள் என்றால் அவர் மக்களோட பிரதிநிதியாக இருப்பார். ஒரு உழைக்கும் வர்க்கத்தின் பிரதிநிதியாக தான் அனைத்து படங்களிலும் இருப்பார். அவருடைய போராட்டம் எல்லாம் பூர்சுவாக்களை எதிர்த்துத்தான், பணக்காரர்களை எதிர்த்துத்தான். அந்த ஒரு மனுஷன் தன் வாழ்நாள் பூரா நடித்த அனைத்து படங்களிலும் ஏழைகளின் குரலை ஒலித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த மாதிரி ஒரு ஹீரோ இன்னைக்கு இருக்க முடியுமா? இன்னைக்கு கையில் சிகரெட்டு, டேபிளில் ஒரு பாட்டிலு, கால் மேலே காலு, கையில் ஒரு துப்பாக்கி இல்லாமல் எந்த பெரிய ஹீரோ படமும் ஓட மாட்டேங்குது. அவங்க நினச்சிக்கிறாங்க. இந்த தம்பி இந்த படம் ரொம்ப அழகாக நடிச்சிருக்கார். தம்பி இருக்கார் அவரு, ஹீரோ நீதே தானா? ஆடாப்பா தாடி வச்சது பாருங்க, ரொம்ப நல்லா. எப்படி இது ரொம்ப நல்ல யதார்த்தமா இருக்காரு. அப்படியே நம்ம ஆரம்ப காலத்துல பார்த்த ஒரு விஜயகாந்த் மாதிரி.
யதார்த்தமான நடிப்பு, அதாவது ரொம்ப அலட்டிக்காம ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணாம அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துறது. நான் ரெண்டு காதல் பாட்டில் நடிக்கிறது சார், எந்த ஹீரோவுக்குமே காதல் பாட்டில் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ அண்ணனே ஒரு காதல் காட்சியில் ஒரு நடிக்க வச்சிருங்க பார்க்கலாம், வெப்பேன்றுவார், முடியாதுண்ணே. நீங்கள் அரசியலில் கொடுக்குற எழுச்சி வசனங்கள் வேற, ஆனால் காதல் இருக்கு பாருங்க, போங்கண்ணே. நீங்க காதலிச்சிருந்தா உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் வருத்தப்படுறாங்க. திருமாவளவன் அவர்கள் காதலிக்காமல் இருக்கிறாரே, அது தெரியாது எனக்கு. ஐயோ, அது வேற தப்பா சொல்லிட கூடாது. காதலித்திருக்கலாம், கைகூடாமல் இருந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் திருமணம் செய்யவில்லை என்பது எத்தனை உங்கள் தம்பிகளுக்கு வருத்தம் தெரியுமா? என்னையும் சேர்த்து. அது ஒரு உணர்வுண்ணே, அதை மிஸ் பண்ணிட்டீங்களோன்னு எனக்கு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். சாரி, மேடையில் பேசிருக்கக்கூடாதுன்னுவோம், பட் இருந்தாலும் ஓகே. ஒரு அன்பு தலைவனிடம் நான் ஒரு தம்பி கேட்குறேன், அவ்வளோதான். சார், காதலிச்சு பார்த்தா தான் சார் அந்த உணர்வு தெரியும், அந்த பிரச்சனை தெரியும். இவருக்கு தெரியும். இப்போ காதலிச்சு பார்த்து நடிச்சிருக்காரு பாருங்க, நடிக்கும் போதும் அந்த உணர்வு வெளிப்படுத்து, அதுக்கு வர எதிர்ப்புக்கு எதிர்த்து போராடுறது, இவருடைய காதலியை கொல்லுகிறார்களோ அடிக்கிறார்களோ அதுக்கு பின்னால் அவர் ரிவர்ட் ஆகிற அந்த உணர்வு பூர்வமான நடிப்பு உண்மையிலுமே பாராட்டுறேன் தம்பி. நான் சும்மா வந்து பார்த்துட்டெல்லாம் புகழ்ந்தெல்லாம் பேசிட்டு போகக்கூடாது, நான் உணர்வு ரீதியாக சொல்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வாழ்த்துக்கள். அந்த பொண்ணு கூட ரொம்ப யதார்த்தமாக, யாருக்கும் பெரிய மேக்கப் கிடையாது, அந்த ஜோடனை கிடையாது, ரொம்ப நல்லா இருக்கு. ஒளிப்பதிவாளர் கூட மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார், மிகச்சிறப்பாக இருக்கு. அந்த குத்துப்பாட்டில் கூட நீ வந்து கண்ணியம் மாறாமல் நீ நடித்திருக்கிறாய், அது என்ன பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இந்த குத்துப்பாட்டில் இந்த ரோட்ல எல்லாம் படுத்துட்டு அது கூட ஒரு அழகு, அழகு இருக்கிறது, அழகியல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி படங்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் சமீப காலமாக சில சிறந்த படங்கள், ரெண்டு ஒரு படங்கள் ஓடுது தியேட்டரில். தியேட்டருக்காரங்க தான் சரியா அந்த படத்துக்கு உண்டான வந்த வருமானத்தை சரியா செலுத்தாமல் இருக்கிறார்கள் என்ற புகார் ஒருபுறம் எழுகிறது. இந்த மாதிரி சில நல்ல படங்கள் வரும்போது தியேட்டருக்கு கிடைக்க மாட்டேங்குது. கேட்டால் பெரிய பெரிய தியேட்டர்கள்லாம், காம்ப்ளெக்ஸ் எல்லாம், மல்டிப்ளெக்ஸ் எல்லாம் பெரிய படங்களுக்காக அப்போவே புக் பண்ணி வச்சுறாங்க. இதை கொஞ்சம் மாற்ற வேண்டும். யார் மாற்றுவது? சினிமா சுதந்திரமாக இயங்குகிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது.
படைப்புக்கு சுதந்திரம் இருக்கிறது, அந்த படைப்பாளிகளை பாராட்டுவதற்கு சுதந்திரம் இருக்கிறது, அந்த படைப்புகள் சென்று சேருவதற்கு சுதந்திரம் இருக்கிறதா என்பதை சற்றே சிந்தி பார்க்க வேண்டும். நான் ஏன் இது பேசுகிறேன்னா, இந்த மேடையில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதை கொஞ்சம் மனதில் வைத்து கொண்டு, நீங்கள் அரசாங்கத்தோடு நெருக்கமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த மாதிரியான படைப்பாற்றல் மிக்க இளம் இயக்குநர்களாகட்டும், நடிகர் நடிகர்களாகட்டும், அவர்களுடைய வாழ்க்கை வளம் பெறுவதற்காகவும் நல்ல விஷயங்கள் மக்களை சென்று சேர வேண்டும் என்பதற்காகவும் எத்தனை இது சும்மா ஒரு 5 லட்சம் 10 லட்சத்தில் எடுத்துட முடியாது இந்த படம். கொஞ்சபட்சம் ஒரு 2-2.5 கோடி செலவு பண்ணியிருப்பாங்க. இந்த பணத்தை எப்படி எடுக்கிறது? இருக்கிற தியேட்டர்களெல்லாம் இப்போல்லாம் கல்யாண மண்டபம் ஆகிட்டாங்க பெருசாக, பெரிய அளவில், அதில் பெரிய வருமானம் வருதுன்ட்டு. மல்டிப்ளெக்ஸ் எல்லாம் பெரிய ஃபாரின் படங்கள், அப்புறம் இப்போ பேன் இண்டியா படங்கள்னு ஒரு இது வருது இல்லையா, பெரிய பெரிய நடிகர்கள் படங்களுக்காக அவங்க வச்சிடறாங்க. கலெக்ஷனே வர மாட்டேங்குது. இன்னொரு இடம் வந்து நமக்கு கலெக்ஷன் வந்துட்டு இருந்தது சேட்டலைட் ரைட்ஸு, அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ யாரும் வாங்குறதில்லை சேட்டலைட்டு, எந்த தொலைக்காட்சியும் வாங்குவதில்லை. அப்புறம் இந்த ஓடிடி என்பது வந்தது, அதுவும் வந்து இதே மாதிரி ஒரு டாமினேஷன், பெரிய நடிகர்கள் படங்கள் மட்டும் வாங்கினாங்க. இப்போ அதுவும் வாங்குறதில்லை. இப்போ தியேட்டரை மட்டுமே நம்பிதான் அனைத்து சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்கள் படம் எடுக்கிறார்கள். அவர்களை எப்படி பாதுகாப்பது? அரசாங்கத்திடம் நீங்கள் பேசி ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் அல்லது ஒவ்வொரு நகராட்சியிலையும் சின்ன சின்ன டவுன்கள் எல்லாம் ஒரு ரெண்டு ஒரு தியேட்டர் அரசாங்க நிலத்திலேயே ஒரு 200 பேர் 250 பேர் உட்கார்ந்து பார்க்குற மாதிரியான திரையரங்குகள் ஒவ்வொரு பஞ்சாயத்துகளிலும் அது வந்ததுன்னா இந்த மாதிரி திரைப்படங்கள் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேரும் என்பதை நான் உங்களிடம் அன்போடு கேட்கிறேன். இது சினிமாக்காரங்க பெரிய பெரிய தலைகளெல்லாம் பேச மாட்டேன்றாங்க. அதனால.